ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டும் நம்ம பார்த்துடலாமா? ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பே ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணி அந்த ஃபான் வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் இருக்காது. ஸோ அது எப்படி இம்போர்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட்னு பண்ணி கீழே வந்து பண்ணாக்க லிரிக்ஸ் இருக்கும். ஜஸ்ட்டு அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போய்கிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் ஷோ தான், அது நீங்கள் செலக்ட் பண்ணால் கீழே வே ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணாக்க கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா, இது நீங்கள் செலக்ட் பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல மொபைலில் வந்து பண்ணாக்க டவுன் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் வந்து பண்ணாக்க இருக்கும், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோன் நான் எந்த ஃபைல் வச்சுருக்கணும் இந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போய்க்கிறேன். ஓகே, ஸோ ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாண்டோடைய நேம் வந்து பண்ணாக்க இதுதான், கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ஃபாண்டுமே இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஃபான் வந்து பண்ணாக்க கரெக்டாக ஆட் ஆகும். இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதை மறுபடியும் நாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து பண்ணாக்கா எல்லாருக்குமே சேஞ்ச் விட்டு இருக்கும். அப்படி உங்களுக்கு அது சேஞ்ச் ஆகலனாக்கா அது எப்படி வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகணும் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட்டே இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணல போதும், அது சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகலனாக்கா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ மேல் நம்ம வந்து பண்ணாக்க டேக்கனே வந்து பண்ணாக்க கொடுத்துடலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாண்டு இன்புட் பண்ணாச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ண தான் போகிறோங்க. ஸோ ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக்கை எப்படி ஆட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு டபுள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போயினாக்கா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு டென் குரூப் இருக்கும். ஸோ இதில் தான் நம்ம எடிட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க ஆட் பண்ண போகிறோங்க. எப்படின்றது நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு கீழே வந்து பண்ணாக்க பிக்கு ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே எடி குரூப் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடி பண்ணி ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஆட் பண்ணக்கு ஒரு சின்ன எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா?
அதுக்கு ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அடஃபேட்டில் இதில் டியூரேஷன் வேர்ப் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த சைடில் டில்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சேடா செட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நாம் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நாம் அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே வந்து பண்ணாக்க மோட்டர்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஆட் பண்ண பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அசைன் பண்ணி கொஞ்சம் சென்டராக வர மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இதில் இருக்கிற எஃபெக்டை மட்டும் நம்ம அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டில் உங்களுக்கு இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிக்கு டூ இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபஸ்ட்டில் பிக்கு எப்படி ஆட் பண்ணுங்களோ அதே சேம் மெத்தடில் இந்த பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இந்த சைடில் இருக்கிற த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட்டு நீங்கள் கொடுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அசைன் பண்ணி கரெக்டாக பிக் ஆட் போயிட்டு அப்படிங்க பேக் போயினாக்கா செகண்டில் வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு எயிட் குரூப் இருக்குது. ஜஸ்ட்டு ஒன் பண்ணால் நீங்கள் வந்து பண்ணாக்கா பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பிக்கு குயிக் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபைனலி நான் லாஸ்ட் பிக்கு வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணாக்க டென் குரூப்லையும் பிக் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கே பிக் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த குரூப் எல்லாமே வந்து பண்ணாக்க லாஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஒரு சின்னதாக வந்து பண்ணாக்க கட்டே இருக்கும். இதை நம்ம எப்படி ஃபிக்ஸ் நம்ம பார்க்கலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற ஃபஸ்ட்டு குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்க ஒவ்வொரு குரூப்பையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டாக இருக்க ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு வந்து பண்ணாக்கா நான் மூவ் ஃபிட் எப்படி ஆட் பண்ணுறது நம்ம பார்க்கலாமா? ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கரெக்டாக வந்து பண்ணாக்க குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா ஆப்ஜெக்ட் அண்ட் எலமெண்ட் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இதில் நில்னு வந்து பண்ணாக்க ஒரு ஆப்ஷன் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இப்போ அந்த லேயர் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கொண்டாங்க. கரெக்டாக அந்த பிக்கு குரூப்ஸுக்கு மேல் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பண்ணாக்க வந்துட்டு அப்படி கீழே நம்ம மூவ் பண்ணலாம். இப்போ பிக்கு ஒன்று அந்த குரூப் இருக்கா அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. மேலே பாக்ஸ் ஐக்கன் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க நில் ஒன்று வந்து பண்ணாக்க ஒரு லேயர் உங்களுக்கு ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பிக்கு டூ குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதே பாக்ஸையும் கொடுத்து அதே நில் ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க டென் குரூப்புக்கும் ஒன் பண்ணால் ஜஸ்ட் இந்த நில் ஒன்னுன்ற லேயர் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ ஃபைனலி லாஸ்ட் பிக்கும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்போ மூவ் எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட் இந்த இடத்துல நில் ஒன் அந்த லேயர் இருக்கா, ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே மோட்ஸ் இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ கரெக்டாக அந்த லேயருக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சைடில் கீஃபேம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபேம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃபேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ என்னுடைய வேலையை மட்டும் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல பாக்ஸ் மாதிரி இருக்கா, இந்த இடத்துல ஜஸ்ட் அப்படி நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க அது எல்லாமே வந்து பண்ணாக்க மேல் மூவ் ஆகும். கரெக்டாக லாஸ்ட் பிக் வந்து பண்ணாக்க முடிகிற இடத்துக்குள்ள அப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு பிக்கு எங்கே முடியுதோ ஸோ அது வரைக்கும் நேராக நம்ம வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கலாம். ஸோ மூவ் பண்ணும்போது மட்டும் வந்து பண்ணாக்க கொஞ்சம் நேராக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த மூவ் ஃபிட்டு உங்களுக்கு இதில் ஆட் ஆயிடுச்சா? ஓகே, ஸோ இப்போ நம்ம பிக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம டெஸ்ட்டுக்கு போய்க்கலாமா? ஜஸ்ட் அந்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ண ஒரு சின்ன ஃப்ரேம் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு மீட்டர் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த லேயர் நம்ம எட்டில் கொடுத்துருக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த லேயர் இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயர் கீழே கொண்டு வந்துக்கலாம். கரெக்டாக லிக்ஸுக்கு கீழே வர மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த லேயர் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதோட கலர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா? ஜஸ்ட்டு அதுக்கு அந்த லேயர் நம்ம கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கலர் ரேட்டு இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணால் ஜஸ்ட்டு இந்த எஃபெக்ட் நம்ம செலக்ட் பண்ணிட்டு சாட்ஸ் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கலர் ஒன்றுக்கு நேராக கலர் ஆப்ஷன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஒயிட் கலர் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலர் டூக்கும் அதே ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ அப்படின்னு நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஆல்ஃபா இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆண்ட்ராய்டு வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஒயிட்டில் உங்களுக்கு இது சேஞ்ச் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்முடைய பிக் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்க ஒரு லைட்டு ஒரு ஷேடோ ஃபிட் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணலாம். அப்போ தான் நம்ம அந்த ஆர்ட் டெம்ப்ளேட் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு லுக்காக. ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸை கிளிக் போயிட்டு இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபில் கம்ப்ரெஷர் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண லேயரு சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லிக்ஸ் குரூப்புக்கு கீழே வர மாதிரி, சாரி லிக்ஸு கீழே அந்த லிக்ஸுக்கான ஒரு ஃப்ரேம் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு மேல் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் இங்கே கிளிக் பண்ணுறீங்க. சைடில் கலர் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இந்த தேர்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கீழே சென்டர் ஒரு ஐக்கான் இருக்கா, அது நாம் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து பண்ணாக்க பிளாக்காக இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மேலே வந்து பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். ஜஸ்ட் அதை அப்படியே நம்ம வந்து பண்ணாக்க நம்ம வரலாம் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணாக்க கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ அந்த சைடில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஒயிட் கலர் வேணால் ஒயிட் கலர் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் இந்த ஒயிட்டை கிளிக் பண்ணிவிட்டு பிளாக் கலரு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுடைய சாய்ஸ் தான். நான் ஒயிட் கலர் வந்து பண்ண கொடுத்து ஜஸ்ட் இந்த சைடில் இருக்கிற ஃப்ரேமை மட்டும் நான் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் இதாக வச்சுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். எனக்கு வந்து பண்ணாக்கி இந்த அளவுக்கு போதும். ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஆல்மோஸ்ட் கிடச்சிடுச்சா. நெக்ஸ்ட்டு நாம இதில் டெப்ளேட்டை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். எப்படி நம்ம பார்த்தலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஃபஸ்ட்லேருந்து நம்ம போய்க்கலாம். ஸோ இப்போ கீழே ப்ளஸ் கீழ் போயிட்டு மீடியா கீழ் போயிட்டு ஃபஸ்ட்டு வர டெப்ளேடியோ இதுதான். ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் போயிட்டு மேலே நம்ம ப்ளஸ்ன்னு கிளிக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு அந்த வீடியோக்கு நேரே சைட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கணுங்க. கீழே வந்து பண்ணாக்க லிக்ஸ் இருக்கும். ஜஸ்ட்டு அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, இப்போ நீங்கள் பொருள் பார்த்து இது ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு கட்டப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நெக்ஸ்ட்டு அந்த டெப்ளேட் ஆட் பண்ண போகிறோங்கனாக்க இது இதுதான் லைட்டாக ப்ளே பண்ணி காட்டுற பாருங்க. ஓகே, இதை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேல் நீங்கள் ப்ளஸ் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இப்போ அந்த லேயரை ஜஸ்ட் நம்ம செலக்ட் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் மட்டும் நீங்கள் கொடுத்து விட்டுங்க. ஓகே, இப்போ இங்கே இருக்கட்டும். ஜஸ்ட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஆர் டெம்ப்ளேட் நான் கொடுத்துருக்கேன். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே நீங்கள் ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட் அந்த வீடியோக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ப்ளூ கலர் இருக்கா, ஜஸ்ட்டு அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஸோ இது லாஸ்ட் இருக்காமல் செக் பண்ணலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்குது, நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே குரோமாக்கின்னு வந்து பண்ணாக்க உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். அப்படி உங்களுக்கு ஷோ ஆகலைனாக்கா மேலே சர்ச் ஐக்கனே இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல குரோமாக்கின்னு நீங்கள் கொடுத்தா போதும், அது வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். நான் டேட்டா வந்து பண்ணாக்க இதை நான் செலக்ட் பண்ணிட்டு சாட்ஸ் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கீ கலருக்கு நேரம் க்ரீன் கலர் இருக்கா, அதுக்கு பதிலாக நம்ம ஒயிட் கலர் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க த்ரெஷ்ஹோல்டு நம்ம கிளிக் பண்ணிட்டு லைட்டாக வந்து பண்ணாக்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, லைட்டாக இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படியே ரெட் கலர் வேணாலும் இப்படியே வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் இல்லை இல்லை நீங்கள் ஆட் பண்ணுற பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்கனாக்கா அது மட்டும் எப்படியும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்கா அடஃபிட்டில் போயிட்டு கலர் எட்டுக்குள்ளே வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். இதில் வந்து பண்ணாக்க இஎம் சூட்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது நம்ம செலக்ட் போயிட்டு சார்ஸ் நம்ம கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு வேல்யூ மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் கலர் வந்து பண்ணால் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆகுது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. நான் வந்து பண்ணாக்க என்னோடய பிக்குக்கு தகுந்த மாதிரி லைட்டாக நான் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்கா நான் தான் சொல்லி தான் தெரியல, ஜஸ்ட்டு சைடில் தான் இருக்குது, மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.